ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜயா வந்து ரோஹிணிக்கு ஏதாவது சமைச்சு கொடுன்னு மீனா கிட்ட சொல்ல, அதுக்கு முத்து இருந்துட்டு அவங்க தானே பற்றியே சாப்பாடு சமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அதுவும் கரெக்டு தான், வா ரோஹிணி போய் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரோஹிணி அங்கே போயிட்டு என்ன பண்ணுறது ஆண்டி அப்படின்னு கேட்குறேன். ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவு, அது செய் இது செய்ய சொல்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப கடுப்பாகி டென்ஷனில் வந்து செய்கிறாங்க. அடுத்து விடிஞ்ச உடனே மீனா வந்து கோலம் போடாமல் நின்றுட்டுருக்காங்க. அண்ணாமலை சார் வந்துட்டு ஏம்மா கோலம் போடாமல் நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்குறாரு. அத்தை தான் என்ன போட வேணாம்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து ரோஹிணியை கூட்டிகிட்டு வராங்க. இன்றைக்கி ரோஹிணி தான் கோலம் போட போகிறா அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஷாக் ஆயிடுறாங்க. பாருப்பா அவங்களே ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. மீனா வந்துட்டு நானே போட்டுறேன்னு சொல்கிறாங்க. விஜயா கேட்காம ரோஹிணியை போட சொல்கிறாங்க. அவங்க புள்ளி வச்சு கோலம் போட தெரியாமல் ஏதோ போடுறாங்க. முத்து இது வேலைக்கு ஆகாது, நீ இன்றைக்கி வாக்கிங் போன மாதிரி தான்ப்பா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரோஹிணி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு கோலத்தை போடுறாங்க. அடுத்த சீனில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரவி இருந்துட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி பூரி மசாலா எனக்கு கூட பண்ண வராது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. எல்லோரும் சாப்பிட உட்காரவும் மனோஜ் ரோஹிணி வந்து சாப்பிட உட்காடுறாங்க. ரோஹிணி சாப்பிட உட்காந்துருக்கிற பார்த்துட்டு முத்து இருந்துட்டு என்னம்மா நீ இவங்க சாப்பிட உட்காந்துருக்காங்க, இவங்க தான் விரதம் இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நான் கூட கவனிக்கல, என்ன ரோஹிணி நீயும் சாப்பிட உட்காந்துட்ட, நீ ஏந்திரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அவங்கள எழுப்புறாங்க. அண்ணாமலை சார் வந்துட்டு ஏம்மா சாப்பிட உட்காந்தவங்கள எழுப்புற அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா விரதம் இருக்கணும்னா ஃபுல்லாக இருந்தால் தானே பழிக்கும் அப்படின்னு சொல்லவும், மீனா நான் ஏதாவது உப்பு இல்லாத கஞ்சி செஞ்சு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. அதே அவங்க தானே செஞ்சுக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ரோஹிணி இருந்துட்டு நான் இல்லை எனக்கு பசிக்கல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் சாப்பிட்றத பார்த்துட்டு முத்து, ஏய் உன் பொண்டாட்டி விரதம் இருக்கா, நீ எப்படிடா நீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே உசுப்பேத்தி விட்றாரு. விஜயா இருந்துட்டு ஆமாம் நீயும் சேர்ந்து விரதம் இருந்தால் இன்னும் பலன் அதிகமாக கிடைக்கணும் அவர் தட்டையும் பிடுங்கிடுறாங்க. வா மனோஜ் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜை கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியில் எதுவும் சாப்பிட்றாத, வந்து அங்கே பிரதர்ஷனம் பண்ணணும் அப்படின்ட்டு விஜயா சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே முத்து கால் வருது. ஜீவா தான் முத்து கால் பண்ணி வர சொல்கிறாங்க. முத்து சாப்பிடாமலே கிளம்பிடுறாரு. ஜீவா வந்து அவங்க ஆல்ரெடி ட்ராவல்ஸு இவங்க விசாரிக்க போன ட்ராவல்ஸ்லேயே டிக்கெட் வாங்குறதுக்காக போகிறாங்க. அங்கேருந்து ஸ்டாஃப் வந்து உங்களை தேடிட்டு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க, அவங்க பேர் கூட மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பற்றி டீட்டெயில் ஏதாவது சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லைன்னு எங்கள் ரூல்ஸ் படி நாங்கள் சொல்லக்கூடாது, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃப் சொல்லிடுறாங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல வந்து ரோஹிணியோட பார்லருக்கு ஜீவா வந்து போயிருக்காங்க. ரோஹிணி வந்து மனோஜுக்கு கால் பண்ணி நீ உடனே வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும் அந்த ஜீவா வந்து பார்லருக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜும் வந்துடுறாரு. ஜீவா வந்து மனோஜ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.